ஆ என்ன சரி, அப்போ டீச்சருக்கு முதல்ல எல்லா எழுத்துக்களையும் சொல்லுங்க டக்கு டக்குன்னு. இப்போ டீச்சர் வட்டம் போடுறேன், பிள்ளை ஒரு ஒரு எழுத்தாக சொல்லணும். முதலாவது பேரம்மா, இது என்ன எழுத்து?
மானா.
மானா. அடுத்தது?
மீனா.
நீனா. அடுத்தது?
மீனா. லீனா.
ஓகே. அடுத்தது?
ஏனா.
அடுத்தது?
பூனா.
ஓகே. அடுத்தது?
டீனா.
ஓகே. அடுத்தது?
இஞ்சன்னா.
ஓகே. மற்றது?
பேனா.
பேனா. அடுத்தது?
உம்மன்னா.
ஓகே.
ட்ரூனா.
ம்.
ட்ரூனா.
ஓகே.
ஊனா.
ஓகே.
இல்லன்னா.
ஓகே.
ஆனா.
ம்.
டூனா.
ம்.
இட்டன்னா.
ம்.
டா சானா.
ஓகே.
ஆவண்ணா.
ஓகே. அப்போ இந்த எழுத்துக்களையும் வச்சு கொண்டு டக்கு டக்குன்னு சொல்லுங்க பிள்ளை. சொற்கள் உருவாக்க சொல்லி 10 சொற்கள் டக்கு டக்குன்னு சொல்லும்மா. என்னென்ன வருமெண்டு ஒரு ஒரு எழுத்தை வச்சு வச்சு சொல்லுங்க. இப்போ சரி, முதலாவது பாருங்க, மானாவில் தொடங்குங்க. மானாவில் தொடங்கி என்னென்ன சொல் வருமென்று கண்டுபிடிங்க.
ஆ.
மானா, மானாவில் சொன்னான் டீச்சர். இப்போ மானா முதலாவது எழுத்து மானாவில் தொடங்கணும். சரி, மானா வச்சு கொண்டு டக்கு டக்குன்னு வேறு சொல்லு சொன்னு கண்டுபிடிங்க. மா.
மானி.
ஆ.
மானி.
மணி. ஓகே. அப்படியே ஒரு ஒரு எழுத்தை கண்டுபிடிக்கணும். ஆ, மணி.
மானி மணி.
சரி, வேறு கண்டுபிடிங்க.
அடுத்த ஏலி.
ம். ஆ, எலி. வேறு? ம்.
எலி எலி.
எலி. வேறு?
ஏற்றம்.
எந்தம்மா?
ஏற்றம்.
ஏற்றம் வராதம்மா. ஏ என்ன இல்லை?
அப்ப
ம்.
பூ.
பூ, பூ என்னல்லோ? இப்போ பாருங்க, பூனா இருக்குது இதில். அப்போ பூ இஞ்சால இல்லைன்னா இருக்குது. அப்போ புல், புல்லுன்னு சொல்லலாம என்ன? புல்.
புல்.
ஓகே. அப்படி வேறு வேறு எழுத்தை வச்சு வச்சு சொல்லுங்க.
இல் புல்.
புல். ஓகே, வேறு?
ஊ
ம்.
சி ஊசி.
சி சீனா இல்லையம்மா, சாணால இருக்குது. ஊசி வராது.
அப்ப
ம்.
உ இன் ஜானல்.
ஆ. சாணா இருக்கு.
உ உ இன் ச
ம்.
இல்லையனா இல்லையே.
இல்லைன்னா இல்லைன்னா இருக்கு இல்லையம்மா, ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
ஓகே, ஊ இன் ச இல் ஊஞ்சல்.
ஊ
ஓகே, ஊஞ்சல் இருக்குது.
உ
ம், வேற கண்டுபிடிங்க.
உ உ இன் ச இல் ஊஞ்சல்.
ம். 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 ஊஞ்சல். ஓகே, இனி சாணா வச்சுக்கொண்டு சொல்லுங்க. சாணா வச்சுக்கொண்டு ச.
ச இட்டி சட்டி.
ஆ, கட்டிக்காரு. சட்டி, ச டி. சரி, அப்போ இனி பேனா வச்சுக்கொண்டு சொல்லுங்க. பேனா வச்சுக்கொண்டு.
ச ச இட்டி.
பேனா பேனா. சட்டி. ஓகே.
பேனா.
ம்.
பெருமா.
என்னம்மா?
பேனை.
அது பேனே பே என்னம்மா? பேனால பாருங்க, பே இட்டி பெட்டி. என்ன பெட்டி இருக்குல்ல? ஆ, அப்படி டக்கு டக்குன்னு பிள்ளை கண்டுபிடிக்கணுமா? பெட்டி. வேறு இங்க பாருங்க, காவென்னா காவென்னா வச்சுக்கொண்டு சொல்லுங்க. கா.
க.
இங்க பக்கத்துலயே இருக்கு எழுத்து.
க.
ம்.
டு காடு.
காடு. சரி, காடு. அடுத்து இதை பாருங்க. ஆ.
ஆ.
ஆ, டு ஆடு.
ஆடு.
என்ன சின்ன சின்ன சொல் இருக்குல்ல நிறைய.
ஆ.
ஓ, டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கணும் பிள்ளை. பிள்ளை கட்டிக்காரு தானே.
ம்.
சரி. ம், அப்படி நிறைய இருக்கு. நான் இப்போ சரி இதெல்லாம் காணும். இப்போ இது விளங்கிட்டோம் பிள்ளைக்கு.
ஓ.
ஓ, இதெல்லாம் எக்ஸாமுக்கு வரும் பிள்ளைக்கு. சொற்களை உருவாக்க சொல்லி வரும். இப்போ டக்கு டக்குன்னு 10 சொல் உருவாக்க தெரியணுமா?
ம்.
சரி.
அடுத்து இதை பாரும்மா. படத்தின் பெயரை சொந்தமாக எழுதுக. சரி, முதலாவது படத்தை பாருங்க. இது என்ன படம் இது?
செருப்பு.
செருப்பு. அப்போ இங்கே பாருங்க, இந்த பெட்டிக்கு இப்படி இஞ்ச பக்கம் கோடு போட்டிருக்கு. அம்புக்குறி இஞ்ச காட்டினா இந்த ஓர்டருக்கு நாங்கள் எழுதுவோம். அப்போ இதில் என்ன நடக்கும்? செருப்பு என்று எழுதணும். என்ன? சே டு உப்பு செருப்பு. சரி, அடுத்து பாருங்க, இது என்ன? ஆ.
சே உ.
சே டு உப்பு செருப்பு.
ஒப்பு செருப்பு.
சரி.
கண்.
ஓ.
காணா.
கண். அப்ப இதுல காணாவில் தொடங்குதோ? இஞ்ச இந்த ஆர்டருக்கு எழுதட்டுமா? காணாவில் தொடங்குதோ இது?
இல்ல.
பூனாவிலாம் தொடங்குது. பூனா. இது கண்ணை காட்டு இல்லையா மஞ்சள்? இந்த கண்ணுக்கு மேலே இருக்கு. நாங்கள் அந்த இமையன்னு சொல்லுவோம் மேலே.
இமை.
ஓ, அதை வேறு என்னன்னு சொல்றோம் நாங்கள்? புருவம்.
உருவம்.
சரி, அப்போ பூ வானா போட்டிருக்கணும். நாங்கள் உண்மை என்ன போட்டால் சரி, புருவம்.
உரு.
ம் வ.
வ.
உம். ம்.
உருவம். உ வ டு உம்.
சரி, புருவம், புருவ உம். அடுத்து இந்த படம் என்ன இது?
அடுத்த இது மரம்.
மரம். ஓகே, அம்புக்குறி இங்கே இருக்கு. மானா போட்டிருக்கணும். நாங்கள் டானா உம்மன்னா போடணும். மரம்.
மரம்.
சரி, அடுத்து இது என்ன இது?
வெட்டுக்கிளி.
வெட்டுக்கிளி. Okay, good. அப்போ வே it to இக்
வே. வே.
கி லி.
வே. ஏ வே இட்டு.
ம் இக்
இக்.
கி.
கி. வெட்டுக்கிளி.
வெட்டுக்கிளி. ஓகே, அடுத்து இதை பாரும்மா. இது என்ன இது?
பேப்பர்.
ஓ, பேப்பர். அதை பத்திரிகைன்னு சொல்கிறது. வேறு இப்போ சேனாவில் தொடங்கட்டுமா? அப்போ என்னண்டு நாங்கள் வேறு என்னன்னு சொல்லலாம்? செய்தித்தாள். ஆ.
பித்தாள்.
செய்தித்தாள். ஓகே. சே இ தி.
சே.
இ.
ம்.
இ.
சே இ தி.
தே இ தீயா.
ஓ, தீனா. இத் தா தாவென்னா இல்லைன்னா செய்தித்தாள்.
தி. தி இ இத்தால்.
ம்.
செய்வித்தால்.
செய்தித்தாள்.
செய்வித்தால்.
ஓகே, அடுத்து இதை பாருங்க. அடுத்த பயிற்சியை பொருத்தமான எழுத்தை எடுத்து எழுதட்டுமா? சரி.
அது.
எப்படிக்க பாருங்க, இதில் ஒரு ரெண்டு ரெண்டு எழுத்தாக போட்டிருக்குது. முதலாவது இப்போ டேஷ் பண்ணிட்டு ரவின இர். அப்போ ஊரவினர் ரெண்டு வருமோ இல்லை உறவினர் ரெண்டு வருமோ?
உறவினர்.
உறவினர். ஊனாவோ ஊவனாவோ?
உதவினர்.
உறவினர். உறவினர் என்ன சொந்தக்காரர். உறவினர்ன்றது சொந்தக்காரரை சொல்றது. அப்போ ஊவென்னா வரணுமோ ஊனா வரணுமோ?
ஊவண்ணா.
ஊவென்னாவே வரும். ஊறவினர் என்று சொல்கிறோம் நாங்கள்.
அப்பா ஊனா.
ஊனா உறவினர் ரெண்டு சொல்றது என்ன? அப்போ ஊனா வரணும், உறவினர். சரி, அடுத்து ரெண்டாவது பாருங்க, இதை வாசிங்க.
உதவினர்.
ம். பூ ஆ.
உ டு.
உற.
டு உரு வவி உதவி.
உறவினர்.
உறவினர்.
ம்.
அடுத்த.
ம். பூண்டு.
பூண்டு.
சரி, பூண்டுக்கு எத்தனை சுழின்னு என்ன வரும்?
பூ.
ரெண்டு சுழியோ மூன்று சுழியோ? பூண்டு.
மூன்று சுழி.
மூன்று சுழி கட்டிக்காரி. அவ பூ இன்
உண்டு.
டு. சரி.
பூண்டு. அடுத்த.
ம். சரி, அடுத்த பாரும்மா. 70.
70.
70க்கு இந்த லூனா வருமோ இந்த லூனா வருமோ?
இந்த லூனா.
இது மவ்வளவோ? இது முதலாவது வருமோ ரெண்டாவது வருமோ?
முதலாவது.
முதலாவதோ?
அப்ப ரெண்டாவது.
ரெண்டாவது. இது என்னம்மா? இது மவ்வளவு லூனா தான் வரும். 70.
70.
70.
70.
ம், 70. சரியா? சரி, அடுத்து பாருங்க, இது வாசியம்மா.
இது
ம்.
இது வரும்.
இது பலூன். பலூன் எது வரும்? முதலாவது லூ என்ன வருமோ, மற்ற லூ என்ன வருமோ?
வெட்டலுவன.
முதலாவது வருமோ, ரெண்டாவது வருமோ பலூனுக்கு?
பலூனுக்கா? பலூனுக்கு.
ஓ, பலூன் பலூன்.
பலூனுக்கு.
ஓ.
இது ரெண்டாவது.
எதம்மா? ரெண்டாவதோ?
ஒன்றாவது.
முதலாவது நம்ம இந்த லூ என்னால வரும் பலூன். அன்னைக்கு எழுதுனீங்களல்ல பலூன்.
பலூன்.
லூ லூ என்ன இப்படி லூ இன் பலூன்.
பலூன். பலூன் பலூன்.
ம்.
அடுத்த.
ம், அடுத்து பாருங்க, ஊறுகாய். ஊறுகாய் என்று வருமோ, ஊறுகாய் என்று வருமோ? எது வரும்? முதலாவதோ ரெண்டாவதோ? என்னம்மா?
ஊறுகாய்.
ஓ.
ஊறுகாய்.
எந்த ரூணா வரும்? முதலாவதோ ரெண்டாவதோ?
ரெண்டாவது.
ரெண்டாவது. குட், கட்டிக்காரி. ஓகே, ஊறுகாய்.
ஊறுகாய்.
ம், ஊறுகாய்.
ஊ.
ம்.
ஊ.
ரு.
ஊறுகாய். ஊறுகாய்.
ஊறுகாய்.
எழுதிட்டேன்.
சரி, ஓகே. அப்போ இது விளங்கிட்டோம் பிள்ளைக்கு.
ம்.
ஓகே.